இலங்கை நாட்டில் burgher அல்லது பரங்கியர் என்று அழைக்கப்படும் ஒரு மனித இனம் இருக்கிறது.
கண்ட போலீசார் திந்தினோ நொசு பட்டியோ தேர.
யார் இவர்கள்? இவர்களின் தாய்மொழி என்ன? இவர்கள் வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்தவர்களா அல்லது இலங்கையையே பூர்வீகமாக கொண்டவர்களா? இவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்?
நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க? உங்களுக்கு
வினோதமான இவர்களின் கலாச்சாரங்கள் என்னென்ன? இவர்கள் பேசும் மொழி எப்படி இருக்கிறது? இலங்கையில் எங்கெல்லாம் பரவி வாழ்கிறார்கள்?
தான் கொண்டு வந்தவங்க. ஓ, அதுக்கு முன்னாடி வேஷ்டி கட்டிட்டு இருந்தாங்களா?
எப்படி வாழ்கிறார்கள்? இவர்களின் வினோதமான சாப்பாட்டு முறைகள் என்னென்ன?
வணக்கம், உங்களுடைய பெயர்
என்னென்ன தொழில் செய்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம்.
சரி
கிளாய் சகோதரி வாங்க வா இருக்கு.
லக்காத்து தக்கலாத்தியா கவி கிப்ப ஃபலமசியா.
சார், இது வந்து ப்ளே ஆகுமா? சும்மா ஷோக்கு வச்சுருக்கீங்களா? ப்ளே பண்ணுங்க சார் பார்ப்போம். tamil மக்களோட நீங்கள் எந்த விஷயத்தில் தனிச்சு தெரிவிங்க இல்லையா?
ஷேவ் பண்ணுறதுக்கு ஒரு செரமனி இருந்தது, ட்ரௌசர் போடுறதுக்கு ஒரு செரமனி.
ட்ரௌசர் போடுறது என்ன சார் இது? அப்புறம்
அப்புறம்.
வானத்துல பறக்கிற மீனும் நீந்துற மீனும் நாங்க சாப்பிட்றோம் இல்லை, மற்ற எல்லாம் சாப்பிடுவோம். சொல்லுங்க அப்போ அந்த ரெண்டும் என்ன? துதியனசான் துதுஸ்குரவி. அம்மாட கடனை தீக்க மாட்டீங்க, நானும் தீக்கல நீங்களும் தீக்கல. என்னது?
இந்தியாவை பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி செய்தபோது பிரிட்டிஷ் ஆண்கள் பலர் இந்திய பெண்களை மணந்து கொண்டனர். அத்தம்பதிகளுக்கு பிறந்த கலப்பின குழந்தைகள் ஆங்கிலோ இந்தியர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பிரிட்டிஷ் காலம் முதல் இந்தியாவில் ஆங்கிலோ இந்தியர்கள் என்று தனி சமூகமே உருவாகிவிட்டது. ஆங்கிலோ இந்தியர்கள் பற்றிய வாழ்வியலை விவரிக்கும் பல வீடியோக்கள் நம் சேனலில் ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். இந்த வீடியோவில் இலங்கை நாட்டில் வாழும் பரங்கியர்கள் பற்றி பார்க்க இருக்கிறோம். இவர்களை இங்கிலீஷில் burghers என்று அழைக்கின்றனர். இந்தியாவில் உள்ள ஆங்கிலோ இந்தியர் சமூகத்தை போன்றவர்கள்தான் இலங்கையில் வாழும் இந்த burghers. 1600களின் தொடக்கத்தில் இலங்கையை முதலில் போர்ச்சுகல் நாடு கைப்பற்றியது. அடுத்ததாக டச்சு நாடு என்று அழைக்கப்படும் தற்போதைய நெதர்லாந்து நாடு இலங்கையை கைப்பற்றியது. நெதர்லாந்திற்கு ஆலந்து என்றும் இன்னொரு பெயர் இருக்கிறது. அதன் பிறகுதான் பிரிட்டிஷ் கைக்கு இலங்கை சென்றது. ஆகவே அந்நாட்டில் போர்ச்சுகீசியர்களால் தான் முதல் கலப்பினம் தோன்றியது. போர்ச்சுகீசிய ஆண்கள் பலர் tamil பெண்களையும் சிங்கள பெண்களையும் மணந்து கொண்டு புதிய கலப்பினத்தை உருவாக்கினர். அடுத்தடுத்து அந்நாட்டை கைப்பற்றிய டச்சுக்காரர்களும் பிரிட்டிஷ்காரர்களும் கூட அந்நாட்டு பெண்களை மணந்து புதிய கலப்பினத்தை உருவாக்கினர். போர்ச்சுகீசியர்களாலும் டச்சுக்காரர்களாலும் பிரிட்டிஷ்காரர்களாலும் அந்நாட்டில் உருவான கலப்பினம் மொத்தமாக பரங்கியர்கள் அல்லது burghers என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்களைத் தவிர ஆப்பிரிக்காவிலிருந்து போர்ச்சுகீசியர்களால் அடிமைகளாக பிடித்து வரப்பட்டவர்களின் வம்சாவளியினரும் இலங்கையில் இருக்கிறார்கள். இவர்களையும் burghers என்றுதான் அழைக்கிறார்கள். ஸ்ரீலங்காவில் இந்த 4 வகையான பரங்கியர்களின் மொத்த எண்ணிக்கை 2012ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 56,000 பேர். தற்போது அவர்களின் எண்ணிக்கை வெறும் 10,000ஆக சுருங்கி போனதாக கூறப்படுகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் கனடா, அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு குடிபெயர்ந்து விட்டதாலும் கலப்பு திருமணங்களாலும் அந்த இனம் மெல்ல மெல்ல அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இலங்கையில் போர்ச்சுகீசியர்களால் உருவான பரங்கியர் இனத்தவர்கள் இன்றளவும் போர்ச்சுகீசு மொழியை பேசி வருகிறார்கள். வாழும் பகுதிக்கு ஏற்றவாறு இவர்கள் தமிழையோ சிங்களத்தையோ கூடுதல் மொழிகளாக கதைக்கிறார்கள். இலங்கை பரங்கியர்களிடையே போர்ச்சுகீசு மொழி உயிர்ப்புடன் இருக்கும் அளவுக்கு டச்சு மொழி இல்லை. இலங்கையில் பரங்கியர்கள் மட்டக்களப்பு, திருகோணமலை, கண்டி, கொழும்பு போன்ற பல்வேறு பகுதிகளில் வசித்து வந்தாலும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கும் பகுதி மட்டக்களப்பு. மட்டக்களப்பு பட்டிகோலா என்றும் அழைக்கப்படுகிறது. மட்டக்களப்பில் வாழ்ந்து வரும் பரங்கியர்களின் வீடுகளுக்கே சென்று அவர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் வாழ்வியல் எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். அவர்களின் வீடுகளையும் உங்களுக்கு சுற்றி காட்டுகிறேன், பாருங்கள். உங்கள் பேர் என்ன மேடம்?
என் பேர் வந்து இவான் பீட்டர்ஸ்.
ஓகே, உங்கள் ஹஸ்பண்ட் பேர்?
ஹஸ்பண்ட் வந்து டேமியன் பயஸ் பீட்டர்ஸ். மூத்த மகண்ட பேர் மைக்கேல் டெஸ்மன் பீட்டர்ஸ்.
மேடம், நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க? உங்கள்
நான் நல்லா ஸ்போர்ட்ஸ் செஞ்சுட்டு இருந்தேன்.
ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்களா?
எஸ்.
என்ன ஸ்போர்ட்டில் என்னது?
ஜஃப்னாவில்.
என்ன ஸ்போர்ட் மேடம் அது?
சைக்கிள் ரேஸ், மற்றது வாலிபால், நெட்பால்.
ஓ,
அது ஜஃப்னாவில் நான் ஸ்பாட்டி கேர்ள்ன்ற நம்மளை தான் நானும் சில்வாவோட எல்லாம் ஓடி இருக்கிறேன்.
சின்ன வயசில் அது கலந்துக்கிட்டீங்க.
ஓ எஸ்.
ஏதாவது அரசு வேலை, வேற வேலைக்கு ஏதாவது போனீங்களா?
வேறு வேலை கிச்சன் வேலை தான்.
உங்கள் கணவர் என்ன வேலை செய்கிறாருமா மேடம்?
அவர் இறந்து இப்போ 21 வருஷமாகுது.
என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தார்?
அவர் வெல்டர்.
ஆனால் உங்கள் பூர்வீகம் ஜாஃப்னா, யாழ்ப்பாணம் இல்லையா?
நான் எந்த பிறப்பு வளர்ப்பு யாழ்ப்பாணம், இவற்று பெட்டிக்குலோ.
ம். யாரு? பெட்டிகளோ ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட் பெட்டிக்குலோ. ஓ, ஹஸ்பண்ட் பெட்டிக்குலோ.
அதை என்ன சொன்னீங்க? பெட்டா? வீட்டுக்காரர் என்ன சொல்லுவீங்க, என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க?
நான் டெடான்னு சொல்லி தான் கூப்பிடுறேன்.
நீங்கள் வந்து போர்ச்சுக்கல் வம்சாவளி தான். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே போர்ச்சுகீஸ் தான் இல்லையா?
நாங்கள் போர்ச்சுகல் தான்.
ஓகே ஓகே.
இப்போ தான் இந்த பெட்டிக்குலோவில் தான் எல்லாம் மிக்ஸாக போயிட்டு.
யார் யாரெல்லாம் இருக்காங்க இப்போ பர்கர்ஸில்?
ஜெஃப்னா இல்லையா?
பர்கர்ஸில் எந்தெந்த இனமெல்லாம் வருது?
ஓ,
போர்ச்சுகீஸ் வருது, அப்புறம் ம் ம் ஆமாம் ஆமாம் மேடம்.
டச். நீங்கள் tamil தானே? அப்போ நீங்கள் கல்யாணம் கட்டிட்டீங்களா?
நான் கல்யாணம் ஆயிடுச்சு மேடம்.
பாபா எல்லாம் இருக்கா?
எல்லாம் ஊரில் இருக்காங்க மேடம். உங்களுக்கும் பாட்டு டான்ஸ் எல்லாம் வருமா மேடம்?
நாங்கள் எல்லாம் டான்ஸ்லாம் ஆடுவோம்.
கொஞ்சம் ஆடி காட்ட முடியுமா மேம் எனக்காக இந்த வீடியோக்கு?
நான் ஒரு ஆள் வேணுமே ஆடுறதுக்கு. எப்படி ஆடுறேன்?
ஐயா நீங்கள் கொஞ்சம்
அங்கிள் விழுந்துருவார். நம்ம குர்கா சுத்தரில் நீங்கள் ஆடுவீங்களா குர்கா?
சும்மா நிற்கிறேன், சப்போர்ட்டுக்கு நான் நிற்கிறேன், நீங்கள் பண்ணுறீங்களா? அப்படி அப்படி
ஸ்ரீலங்கா தார கந்த போரியாது குஸ்தி விஸ்தித்தே சோய கந்த போரியா சோ பேட்டிக்லோ தார துதியன சந்தியார துதியன சாந்தோதுஸ்குரவி சொல்றதுக்கு நீங்க வேணும்.
இந்த வரேன் வரேன் வரேன்.
கந்த போரியாயு குஸ்தி விசித்தே சோய கந்த போரியாயு சோய கந்த போரியா ஸ்ரீலங்கா தார கந்த போரியாய் பேசி கத்தான் தேரிசி தேர்.
Thank you thank you thank you. உங்களுக்கோட சாப்பாடு முறைகள்லாம் எப்படி மேடம்? என்னென்னலாம் சாப்பிட்றீங்க நீங்கள்?
எல்லாம் சாப்பிட்றான்.
சரி சரி சரி.
பண்டிகையிலேருந்து ஆடுலேருந்து அதான் சொல்லுவாங்க, கடல்ல மிதங்குற மீனும் ஆகாயத்தில் பறக்கிற மீனும் நாங்கள் சாப்பிட்றோம். எஸ் வாங்க. இப்படியே போனீங்கன்னா ஸ்கூலுக்கு முன்னால் டெரன்ஸ் கேட்டால் சரி, பெரிய கேட் உண்டு. இப்படி நேராக போனீங்களா இந்த பள்ளிக்கூடம் இருக்கு தானே, அதுக்கு முன்னுக்கு 2 டபுள் கேட். நேராக போங்க.
சொல்லுங்கள் மேடம். வானத்தில் பறக்கிறதுலேருந்து தண்ணியில்
வானத்தில் பறக்கிற மீனும் தண்ணியில் நீந்துற மீனும் நாங்கள் சாப்பிட்றோம் இல்லை, மற்ற எல்லாம் சாப்பிடுவோம்.
ம்
சொல்லுங்க அப்போ.
மீன் சாப்பிட மாட்டீங்களா? தண்ணியில் நீந்துற மீன்.
ஓ, தண்ணியில் நீந்துற மீனும் ஆகாயத்தில் பறக்கிற இதுவும் நாங்கள் சாப்பிட்ற இல்லை, மற்ற எல்லாம் சாப்பிடுவோம்.
ம் என்னன்னு நான் சொல்லணுமா?
சொல்லுங்க. ஓ, அது என்ன, அந்த ரெண்டும் என்ன என்று நீங்கள் நம்மள்கிட்ட சொல்லணும்.
மேலே பறக்கிற மீன் ஃப்ளைட்டு,
ஓ ரைட், கப்பல், that's good.
கப்பல்.
இந்த ரெண்டும் சாப்பிடலாம் தானே, மற்ற எல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ சரி சரி.
மற்ற என்ன உண்டு,
ஆ
நீங்களே கொடுக்க மாட்டீங்க,
ம்
அம்மாட கடனை தீர்க்க மாட்டீங்க.
ஆ
நானும் தீர்க்கல, நீங்களும் தீர்க்கல. என்னது?
அம்மாவோட கடன், பெத்த கடன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியா?
ஓ, அது உண்டு. வேறு
ஆ தெரியல மேம், நீங்களே சொல்லிடுங்க.
பால், அம்மாட பால் நாங்கள் திருப்பி மறுபடியும் அம்மாவுக்கு கொடுக்கலாமா?
பால். ஆ
அது பெரிய ஒரு கடன் என்ன?
ஆமாம் பா, கொடுக்க முடியாது.
அம்மா.
பரங்கியர் சமுதாயத்தின் திருமண நிகழ்வின் போது மணமக்களும் அவர்களது நண்பர்களும் உறவினர்களும் எப்படி நடனமாடுகிறார்கள் பாருங்கள்.
அடுத்ததாக கொழும்பில் உள்ள ஒரு பரங்கியர் குடும்பத்தை சந்திக்கலாம்.
Welcome welcome welcome.
Okay,
வாங்க உட்காருங்க.
thank you.
என் பேர் மைக்கேல் டெஸ்மன் பீட்டர்ஸ். நான் வந்து ஸ்ரீலங்கன் போர்ச்சுகல் burgher, அதாவது இலங்கை பரங்கியர் சமூகத்தை சேர்ந்தது. இது எங்களுடைய பெயர், அதாவது சர்நேமை தான் நாங்கள் வந்து அப்படியே பரம்பரை பரம்பரையாக கொண்டு வரோம்.
Okay.
இப்போ எந்த டெடாட பெயர் வந்து டேமியன் பயஸ் பீட்டர்ஸ். இப்போ டேமியன் பயஸ்ன்றது தான் அவருடைய பெயர். ஆனால் எந்த பேரில் மைக்கேல் டெஸ்மன் பீட்டர்ஸ் தான் இருக்குமே தவிர டெடியோட பேர் வந்து வராது. அதாவது பரம்பரை பேர் தான் நாங்கள் சேர்த்துக்கிட்டே போவோம்.
இனிஷியலாக அதை வச்சுப்பீங்களா?
இல்லை, இல்லை, இனிஷியலும் வைக்க மாட்டோம்.
அப்பா பேருக்கு இனிஷியலும் வைக்க மாட்டீங்க.
அதான் எங்களுடைய சர்நேம் தான் எங்களுடைய பரம்பரையை குறிக்கும்.
இது வந்து இது யூரோப்பியன் ஸ்டைல் இது இல்லையா?
ஆமாம்,
இலங்கை ஃபுல்லாக பொதுவாக burghers எவ்வளோ இருக்கீங்க?
5000 குடும்பம் அவ்வளவு பேரில் தான் இருப்போம்.
அவ்வளோ இருப்பீங்க. உங்களுக்கான அந்த கலாச்சாரங்கள் என்னென்ன?
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டாக ஒரு ட்ரௌசர் போடுறன்றாலும் அதுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று எடுப்போம். 11 படிக்கல தான் ட்ரௌசர் போடுவோம். அது மட்டும் ஷார்ட்ஸ் தான், ட்ரௌசர் போட்டதே இல்லை. அதை வந்து ஒரு இதாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஃபங்க்ஷனாக வச்சு அதுக்கு ஒரு செருமனி இருக்குது,
அடுத்தது அது ஒரு செரமனி. அதை விட முதலாவதாக மீசை ஷேவ் பண்ணுற ஒரு செரமனி ஒன்று இருக்குது.
வளரும்
சிகை அலங்காரம் பண்ணுறவரை வீட்டை கூப்பிட்டு இதை தறிக்க பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன்.
பண்ணி விடுவாரா? அதுக்கு இப்போ எல்லாமே சொந்த பந்தம்லாம் கூடி வருவாங்க.
அதெல்லாம் இல்லை, நம்ம எதுக்குமே எல்லாரையும் கூப்பிட்டுருவோம். சொந்த பந்தம் இல்லை, எங்களுடைய எந்த ஃபங்க்ஷன் என்றாலும் எங்களோட ரத்த உறவுகள்ல இருந்து அக்கம் பக்கத்தவர் எல்லாருமே கூடிடுவாங்க. கூடினா அது ஒரு அதான்
ஷேவ் பண்ணுறதுக்கு ஒரு செருமனி இல்லையா?
ஷேவ் பண்ணுறதுக்கு ஒரு செரமனி இருந்தது, ட்ரௌசர் போடுறதுக்கு ஒரு செரமனி.
ட்ரௌசர் போடுறதுக்கு ஒரு செருமனி, என்ன சார் இது? அப்புறம்
அப்புறம் எங்களோட வெட்டிங்கில் வந்து எங்களுக்குன்ற ஒரு கல்ச்சரல் டான்ஸ் இருக்கும்.
வெட்டிங். ஓகே. ம்,
எங்களுடைய பாஷையிலேருந்து அவ்வளோ மெயின்டைன் ஆகி கொண்டு வருது.
ஓகே. உங்களுக்கும் போர்ச்சுகீஸ் தெரியும்.
ஆமாம்.
உங்கள் பெயர் என்ன மேடம்?
யாமினி பீட்டர்ஸ்.
நீங்களும் burgher தானா? இல்லை burgher தான்.
ஆமாம் ஆமாம், நானும் burgher தான்.
உங்கள் அப்பா அம்மாவும் burgher தான்.
ஓ, நாங்கள் டயஸ் ஃபேமிலி.
டயஸ் அந்த இது சர்நேம்.
டயஸ் இவங்க பீட்டர்ஸ், நாங்கள். ஆமாம்,
ஷேவ் பண்ணுறதுக்கு ஒரு செரிமனி இருக்குது, ட்ரௌசர் போடுறதுக்கு. அந்த மாதிரி பெண்களுக்கு என்ன மாதிரி இருக்குது?
எங்களுக்கு அந்த என்னது சொல்கிறது, ஏஜனிங் ஃபங்க்ஷன் அது நார்மல் ஏஜ்.
ஏஜ் அட்டன் பண்ணுறது அது யூஸ்வல், எல்லா ரிலிஜன்லையும் இருக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேறு எதுவும் இல்லை, அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை.
இல்லை இல்லை, எங்களுக்கு நார்மலாக தான்.
ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று பாட்டி காட்டுங்க மேடம் போர்ச்சுகீஸில்.
இவர் தான் படிப்பேன்.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களா?
நான் House wife தான்.
ஹவுஸ் ஒய்ஃபா? House wife. என்ன படிச்சீங்க?
ஓ லெவல் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கல்ச்சரை அழியுதுன்னு வருத்தமாக இருக்கா?
ஆமாம், கட்டாயம் எடுத்துகிட்டு போகத்தான் வேணும் கட்டாயமாகவே. என்ன எல்லாருமே குறைஞ்சிட்டாங்க இப்போ வேறு வேறு இதில் வெட்டிங் பண்ணிட்டு.
இனக்கலப்பு நடக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை இல்லை, இப்போ நாங்கள் எப்படி என்றால் 21 வயசுக்கு பிறகு நாங்கள் ட்ரிங்க் பண்ணலாம், ஒரு இதண்டு போட்டு ஃபேமிலிக்கு தெரிய நாங்கள் ட்ரிங்க் பண்ணலாம்டா மீசை வலிச்சு ஒரு 21 வயசுல தான் எங்களுக்குன்ற ஒரு ஃபேமிலியாலே ஒரு அங்கீகாரம் இவருக்கு போய் அதாவது ஒரு நிழல்.
அப்படின்னு ஃபேமிலி அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் 21 ஏஜுக்கு அப்புறம் நீங்கள் குடிக்கலாம், அலோவ் பண்ணுவாங்க.
ஆமாம், குடிக்கலாமண்டா அந்த அப்படி இல்லை, அதாவது வந்து ஆமாம் ஃபேமிலிக்குள்ளேயே நாங்கள் இது பண்ணுவோம்.
ஃபேமிலிக்குள்ளேயே குடிப்பாங்க, அப்படி தானே சார்? வீட்லேயே குடிப்பாங்க.
அதாவது வந்து அந்த
மேல் ஃபீமேல்ன்ற டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, எல்லாருமே குடிக்கலாம் இல்லையா? அப்படி தானே?
எல்லாரும் குடிப்பாங்க. ஆனால் என்னடாண்டா ஃபீமேல்ஸ் வந்து அவங்க வந்து பெருசாக ட்ரிங்க் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து மோஸ்ட்லி வைன் தான் குடிப்பாங்க.
ம்
இப்போ நாங்கள் தான் வந்து இப்போ பார்ட்டிஸ் கெட் டுகெதர்ஸ்ண்டா மட்டும்தான் நாங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து இது பண்ணுவோம்.
ஓகே.
இல்லை
நீங்கள் எல்லா ஃபங்க்ஷன்லையும் டான்ஸ் ஆடுவீங்க, மேக்ஸிமம் டான்ஸ் இருக்கும் இல்லையா?
எல்லா ஃபங்க்ஷன்லேயும் டான்ஸ் ஆடுவோம், எல்லா ஃபங்க்ஷன்லேயும் டான்ஸ் ஆடுவோம்.
ஓகே சார். ஏதாவது சாங் ஒன்று பாடி காட்டுங்க சார், உங்கள் சாங்.
தர இசி தர நொசபெட்டிக்லோ தர துதியன சந்துதுஸ்குரவி ஓயா இசி தர பிரேம. இது எங்கட மட்டக்களப்பு வந்து மீன் பாடும் தேன்னாடு என்றதுக்கு பேசித்த கந்தா இசி தர.
ம் ம் பாப்பா உங்கள் பேர் என்ன? பாப்பா பேர் என்ன?
Mary Jeswina Peters.
உங்களோட தங்கச்சி அவங்க இல்லையா?
ஆமா ஆமா, என் தங்கச்சி தான்.
ஆ ஆ உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
நீங்க சொல்லுங்க. ஷாலினி.
என்னங்க?
ஷாலினி.
ஆ, என்ன படிக்கிறீங்க?
ஓலே.
ஓகே. என்ன உங்கள் எதிர்கால ஆசை என்ன? என்னவாகணும்?
Business man. நான் வீட்டில் இருந்துருவேன்.
Business woman. Okay. ஃபாரின் போகணுமா, போர்ச்சுகீஸ் போகணுமா, போர்ச்சுகல் போகணுமா, அந்த மாதிரிலாம் ஆசை இருக்கா?
சான்ஸ் கிடைச்சா.
இல்லை. உங்கள் சமூகம் பர்கர்ஸில் இங்கேருந்து போர்ச்சுகல் போகிறாங்களா?
ஆமா.
ஆமாம் போகிறாங்க.
போகிறாங்க.
அது வந்து ஸ்ரீலங்கன் பர்கர்ஸுக்கு வந்து போர்த்துக்கல் வீசா வந்து இதாக எடுக்கலாம், ஆனால் ஈஸியாக கிடைக்கும்.
இருக்குமா? ஈஸியாக கிடைக்குமா? ஈஸியாக கிடைக்கும்.
ஆமாம், சிட்டிசன் ஆகலாம்.
அங்கே போய் சிட்டிசன் ஆகலாம்,
ஆனால் என்னடாண்டா அதை விட ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன்னு இல்லை. ஏன்னா ஆமாம், ஏன்னா அங்கே இருக்கிற வேலை வாய்ப்புகளுக்கும் அங்கே இருக்கிற அந்த இதுகளுக்கும் வந்து அதை விட ஸ்ரீலங்கா பெட்டர்ன்னு நம்புகிறேன்.
இருந்துக்கலாம்னு தோணுதா?
யூரோப்
சுனாமின்னா நிறைய பேர் இல்லாமையே போயிட்டாங்க, நிறைய பேர் அழிஞ்சிட்டாங்க.
சுனாமியில் உள்ள கடலுக்கு போயிட்டாங்க, கடலில் போயிட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
எவ்வளோ பேர் இறந்துருப்பாங்க சுனாமியில் உங்கள் பர்கர்ஸில்?
எங்கள் பர்கர்ஸ் ஒரு 300 பேர், 300 பேருக்கு மேலே.
எங்கடன்னா ஒரு ஆமா ஒரு ஏரியாவே அழிஞ்சு
300 பேருக்கு மேலே.
ஆமாம்,
பா, அங்கேயே மட்டக்களப்பிலே.
போயிடுச்சு. இந்த கடலோர பக்கம் தானே. ஆமா, மட்டக்களப்புல.
மட்டக்களப்பு டச் பார் என்னென்னா அங்கே சென்ட் இக்னேசியஸ் சர்ச்சுன்னு இருக்கு. அந்த சர்ச்சை சுற்றி நிறைய burghers தான் இருந்தாங்க. அந்த இடமே வந்து அந்த சுனாமிக்கு பிறகு சும்மா ஒரு கிரவுண்ட் மாதிரி தான் இருந்துச்சு.
போர்ச்சுகீஸ் லாங்குவேஜ் உங்களால் பேச முடியும்னு சொல்கிறீங்க, எழுத முடியுமா சார்? எழுத படிக்க முடியுமா?
எழுத இங்கிலீஷில் வந்து 26 எழுத்து இருக்கும். அதே இது போர்ச்சுகீஸில் வந்து 24 எழுத்து இருக்கும்.
ஓ,
ஜியும் வையும் இருக்காது, மிச்சம் எல்லாமே சேம் லெட்டர்ஸ் தான்.
ஓஹோ, சேம் லெட்டர்ஸ் தான். Okay okay okay,
அந்த ப்ரொனன்சியேஷன் வந்து அப்படியே தான் வரும்.
சேம் தான். அப்படின்னா ஈஸி தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
Right sir, right sir. பர்கர்ஸோட life எப்படி இருக்குது இலங்கையில் அப்படின்றத நீங்கள் போர்ச்சுகீஸ்லேயே சொல்லுங்கள் சார்.
சார் தேத்தி சுதும் கலாய் ஐ இம்பத்தன் கலாய் நோஸ்துதும் இசி ஸ்ரீலங்காந்து இம்பத்தன் பலாத்து புந்தா.
மேடம், இப்போ சார் என்ன சொன்னாருன்றதை தமிழில் சொல்லுங்கள்.
ஸ்ரீலங்காவில் வந்து வேறும்படி ஒன்றுமே செஞ்சுக்க இயலாது. இப்போ உழைக்கிறத சாப்பிட்றது மட்டும்தான் காணும்.
ம் ஓ, Archives of Hindustan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
அதுதான் சொன்னீர்.
இதில் நம்மளோட பாஷையிலே சொல்லிடுறேனே. ஆகாஷ் இது ஹிந்துஸ்தான் பே சப்ஸ்கிரைப் ஃபயர் அக்கந்து உங்கள் பெல் பட்டன் உங்க திங்கவர அக்க உங்க ப்ரெஸ் உங்காதா லைக் உங்காதா ஹிந்துஸ்தான்.
இங்குஸ்தான் ஆர்கைவ் சாங் இங்குஸ்தான் பேர் மட்டும்தான்.
இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Archives of India, இந்தியாவா
of India India Hindustan.
Hindustan.
இங்குஸ்தான் subscribe பண்ணிடுங்க.
சார், இது வந்து ப்ளே ஆகுமா? சும்மா ஷோக்கு வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை, இது ஒர்க்கிங் கண்டிஷன் தானே, இது ப்ளே ஆகும்.
ப்ளே ஆகும், ஒர்க்கிங் கண்டிஷனா?
ஆமாம் ஆமாம். இதெல்லாம்
ப்ளே பண்ணுங்க சார், பார்ப்போம்.
டிஸ்க் போட்டு போட்டு கொஞ்சம் இதாக இருக்குது.
என்ன பாட்டு அது? என்ன பாட்டு ஓடுது?
இது ஒரு ஹிந்தி இது உண்டு, ஹிந்தி சாங் உண்டு.
ஹிந்தி சாங்கா? ஆ,
அது இதாகி கொண்டு இருந்துச்சு. இந்த நீடில் வந்து கொஞ்சம் இந்த இது வந்து இருக்கும் ரெண்டு பக்கமும்.
சரியா இல்லை. ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணலாமா?
ஆமாம், இது வந்து அந்த வைப்ரேஷனில் தான் ஒர்க் பண்ணும்.
ஓ
அந்த இதில் இருக்கிற அந்த வைப்ரேஷன்.
Okay okay okay. எங்கே தேடி பிடிச்சிங்க சார்? எப்படி வாங்குனீங்க இதை?
இது நான் விலை கொடுத்து தான் வேண்டி வச்சிருக்கிறேன்.
ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்ல இப்போல்லாம் வாங்குறது.
ஆமாம்,
இது என்ன, எதுக்கு சார் இது? அந்த
இது வந்து வைன் பண்ணுறது, அதாவது வந்து உள்ளே வந்து ஒரு மெக்கானிசம் ஒன்று இருக்குது. இந்த இருக்குது பாருங்க, இதுதான் இதில் மெக்கானிசம். வைன் பண்ணுற மெக்கானிசம் தான் இதில். அது இந்த இருக்குது, இந்த அப்படி இதில் வைன் பண்ணுறது.
ஓஹோ ஓஹோ ஓ
வைன் பண்ணிவிட்டு இதில் இந்த கியர் இருக்கும். இந்த கியரை ரிலீஸ் பண்ணின உடனே இந்த உள்ள இந்த ஒர்க் பண்ணும்.
okay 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 okay. Ah okay.
மீண்டும் மட்டக்களப்பில் இருக்கும் மேலும் சில பரங்கியர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களிடம் முக்கியமான சில தகவல்களை கேட்டு பெறலாம்.
அதிகமாக கொழும்பு சைபர்கள் சென்றால் பரங்கி பாச அவன் விட்டுருவான்.
கொழும்புல
உங்களோட பெயர் என்ன ஐயா?
கான்வெல் ஆண்ட்ரூ பாத்லெட்.
நீங்கள் வந்து போர்ச்சுகீஸோட வம்சமா இல்லை டச்சு வம்சம் வருவீங்களா?
நாங்கள் போர்ச்சுகீஸ்.
இப்போ நீங்கள் என்ன படிச்சீங்க ஐயா?
இல்லை,
நீங்களும் என்ன படிப்பீங்க?
நான் tamil தான் படித்தேன், tamil ஸ்கூல்.
tamil தான், முழுக்க முழுக்க tamil தான்.
ஓ,
உங்களுக்கு எத்தனை மொழி தெரியும் ஐயா?
எனக்கு போர்ச்சுகீஸ் உண்டு, tamil உண்டு, சிங்கிலீஷ் உண்டு, இங்கிலீஷ்.
ம் ஆ ஆ இங்கிலீஷ் 4 மொழி தெரியும்.
ஓ, நான் வந்து மெக்கானிக்கல் செக்ஷனில் இரிகேஷனில் ஒர்க் பண்ணேன், டிபார்ட்மெண்ட்.
ஓ ஓ ஓ அரசு பணியா? அரச பணியா?
ஓ, அரசு கவர்மெண்ட்.
ஆ, கவர்மெண்ட். இவர் உங்கள் மகளா?
ஓ, இவ மகள்,
இவங்க மகள். இவர்கள் உங்கள் மனைவி.
மனைவி.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
Doris Bartlett.
சரிங்கம்மா. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் தான்.
House wife. ஓ,
சரிங்க. நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் எங்கே?
எல்லாம் மட்டக்களப்பு.
நீங்கள் தமிழா இல்லை நீங்களும் இந்த மாதிரி burghers தானா?
பரங்கி burgher.
வேற உங்கள் பேர் என்னம்மா? உங்களோட பேர் என்ன?
கரோலின் பாத்ல.
நீங்கள் வேலைக்கு போனீங்களா?
இல்லை.
இல்லை. ஓகே. உங்களுக்கு அரசாங்கத்துலேருந்து ஏதாவது உதவி கிடைக்குதா பர்கர்ஸ்க்கு?
இல்லை.
எந்த உதவியும் இல்லை.
வேண்டாம்,
இந்த நாங்கள் அரசாங்கம் பென்ஷன் என்றபடியாக கிடைக்கா.
பென்ஷன்
ஆ, பென்ஷன் வருது, அவ்வளோதான் இல்லையா?
பென்ஷன்.
உங்கள் burgher சமூகத்தவர்கள் என்னென்ன வேலையெல்லாம் இருக்கீங்க?
burghers
பரங்கியர்கள்.
பொதுவாக burghers டாக்டர்ஸ்
டாக்டர்ஸ்லேயும் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ்லேயும் இருக்காங்க.
ஆ ஆ உங்களுக்கு எத்தனை மொழி தெரியுமா?
இருக்காங்க.
எனக்கு ஒன்றும் தெரியா, ஒன்று மட்டும்தான் தெரியும், tamil மட்டும்தான்.
tamil மட்டும்தான் தெரியும், போர்ச்சுகீஸ் தெரியாது. ஆ
நான் எனக்கு கேன்சர் வந்து 2 இயர்ஸ் கேன்சர் வந்து செலவுக்கு நாங்கள் அந்த பென்ஷன்லாம் சீவிக்கிறோம்.
ஓ, கேன்சர். ஐயோ, உட்காருங்க உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா. உங்களோட பெயர் என்ன?
ரெண்டு பேர் ஜோசப் டாரிங்டன் ஸ்பெக்
நீங்களும் burgher தான்.
ஏ burgher.
நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க ஐயா?
நான் முதல் அக்கௌண்ட்ஸ் கிளாக்காக இருந்தேன்.
நீங்கள் போர்ச்சுகீஸில் கொஞ்சம் பேசி காட்டுங்க ஐயா. எப்படி இருக்கீங்க?
கிராய் சவோதி என்றா எப்படி சுகம், அமியா வி என்றா நாளைக்கு வா,
ஆ, சாப்பிட்டீங்களா அப்படின்றதுக்கு?
எக்க கும்மாவோ.
சரிங்க.
சில தமிழாக்கள் பறங்கியாக்கள் வீட்டுக்குள்ள அப்போ இருந்து பறங்கியாக்களோட கனெக்ஷன் இருந்தால் அவங்களும் இந்த எங்களோட பாசையை கதைச்சி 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 நல்லா கதைக்கிறாங்க. இப்போ
ஏன் நீங்கள் ஜாப் போகல? கிடைக்கலையா? வேலை கிடைக்கலையா?
வசதி கூட இல்லை, பண கஷ்டம்தான் கூட.
சராசரியாக தான் நடத்துகிறாங்க உங்களை. இலங்கையில் சிங்களர்களையோ தமிழர்களையோ நடத்துகிற மாதிரி நீங்களும் ஒரு குடிமகன், இந்தியாவோட இலங்கையோட குடிமகள் தானே?
ஓ
எல்லா உரிமைகளும் உங்களுக்கும் இருக்குது தானே?
ஓ,
ஓகே. நீங்கள் வியாபாரம் செய்கிறதுக்கோ அரசு வேலைக்கு போகிறதுக்கோ தனியார் வேலை எது வேணாலும் செய்யலாம் தானே இங்கே?
ஓ,
நீங்கள் இன்னும் திருமணம் இன்னும் முடியும்.
முடிக்கலை.
ஓகே. ஆ.
நீங்கள் ஒரு நாளைக்கு கூட அரேஞ்ச் பண்ணி உங்களை குளுக்கோஸ் இருந்து.
உங்கள் பெயர் என்ன? உங்களோட பெயர் என்ன?
இந்த பேர் JF seller.
எந்த இனம் நீங்கள்?
நாங்கள் burghers.
நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க ஐயா?
நான் கிளரிக்கல் கச்சேரியில் வேலை செய்கிறேன்.
அரசு வேலையா?
ஆ.
அவங்க உங்களை இவங்க விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு உங்களுக்கு வருத்தமா இருக்கா? உங்களை போர்ச்சுகல் அவங்க கூட்டிட்டு போகல இல்லையா?
இல்லை, எங்களுக்கு வருத்தமாக இல்லை.
இல்லையா?
இல்லை,
ஏன்? இங்கேயே பிடிச்சிருக்கா?
இங்கேயே பிடிச்சிருக்கு. இங்கே இந்த நாடு எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இந்த நாடே உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களோட பெயர் என்னம்மா? உங்களோட பெயர் சொல்லுங்கம்மா.
Lynette Seller.
என்னம்மா மறுபடியும் சொல்லுங்க.
Lynette Seller.
என்ன மாதிரி வேலைக்கெல்லாம் போறீங்க ஐயா? போயிருக்காங்க உங்க மக்கள்?
அவங்க சில பேர் டாக்டர்ஸாக போயிருக்காங்க, சில ஆட்கள் மற்ற சாதாரணமான வேலை செய்ய போயிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
அப்படி எல்லா விதமான இதுலேயும் போயிருக்கிறாங்க.
நீங்க burghers எல்லாருமே கிறிஸ்தவர்கள் தானே ஐயா?
ஆமாம்.
இல்லை இந்து மதத்துலயோ பௌத்த மதத்துலயோ கூட இருக்கீங்களா?
இல்லை இல்லை, எல்லாரும் கிறிஸ்தவர்கள் தான். எங்களில் ஓடாவியல், நல்ல ஓடாவியல் இருக்காங்க, கொல்லன்கள் இருக்காங்க, மற்ற வெல்டிங் செய்கிற ஆட்கள் இருக்காங்க, மற்ற எலக்ட்ரிக் வேலை செய்கிற ஆட்கள் இருக்காங்க.
ம் ம் ம். சரிங்க ஐயா.
இப்போ போர்த்துகீஸ் தான் இந்த நாங்கள் இப்போ எல்லா சிலோனில் போடக்கூடிய ட்ரௌசர்லாம் அவங்க தான் கொண்டு வந்தவங்க.
ஆ. ஓ, அதுக்கு முன்னாடி வேஷ்டி கட்டிட்டு இருந்தாங்களா?
அவங்க வச்சு தானே.
போர்ச்சுகீஸ் சொல்லி கொடுக்குறது ஸ்கூல் இருக்கா ஐயா அங்கே?
இங்கே ஸ்கூல் இல்லை.
ஸ்கூல் இல்லை.
இல்லை, வீட்டில் பேசுகிற பேச.
நீங்கள் அப்படியே வீட்டில் பேசி பேசி அப்படியே மெயின்டைன் பண்ணுறீங்க.
ஓ, நாங்கள் கல்யாணம் பண்ணால் எங்களோட பாசை தான் கதைப்போம்.
ம். ஆ
இது எங்களோட ஆக்கள் ஆக்கள் பறங்கியாக்களும் சந்திச்சா சில இடங்களில் பறங்கி பாசையை தான் கதைப்பாங்க.
ஆ. ம். ஆ ஆ ஆ
சில இடங்களில் நல்லா tamil கதையக்கூடிய பறங்கியாக்களும் இருக்கிறாங்க.
ஆ ஆ.
இருப்பாங்க.
டச் லாங்குவேஜ் பேசுகிறவங்களும் இருக்காங்க.
டச்சு இல்லை, போர்த்துகீஸ் வந்து டச்சு அது வந்து ஒல்லாந்த ரெண்டு சொல்கிற அவங்க தான் இது, அவங்களும் கதைப்பாங்க.
ஆ.
அவங்க டச் சொல்லுவாங்க, கதைப்பாங்க.
உள்ள
இப்போ எங்களுக்கு சாப்பாடுகள்லாம் வேறு வேறு சாப்பாடு இருக்குது. கல்யாண வீடுன்னு சொன்னால் பண்டிகை மாட்டுறச்சியும் தான் முக்கியமான சாப்பாடு.
அப்படியா?
ஓ
ஓஹோ. பண்டி இறைச்சி, மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி.
ஓ, முக்கியமாக கல்யாண வீட்டுக்கு அதான் சாப்பாடு எடுப்பாங்க.
அதுக்கப்புறம் மதுவும் இருக்குமா?
ஓ, மதுவும் இருக்கும்,
கல்யாணத்துலேயே மதுவும் இருக்கும்.
மதுவும் இருக்கும். ஃபேட்டிமா ஃபேட்டிமா.
இவரும் பரங்கியர்தான். பேட்டி கொடுக்க மறுத்துவிட்டார்.
சரி,
சரி ஐயா, உங்களுக்கு எல்லாருக்குமே சொந்த வீடு தான் இருக்கா? வாடகை வீட்லயும் இருக்கீங்களா?
சிலாக்கள் வாடகைக்கு இருக்கிறாங்க.
என் பேர் ஹேமன் பீட்டர்ஸ்,
நீங்க என்ன வேலை செய்றீங்க ஐயா?
ரயில்வேல ஒர்க் பண்ணேன்.
உங்களோட பெயர் என்னங்க?
ஸ்டீவ். ஸ்டீவ்.
எங்க ஒர்க் பண்றீங்க?
பேங்க்கில்.
உங்களுக்கு பெண்கள்லாம் பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் ஈஸியா இருக்கா இல்லை கஷ்டமா இருக்கா? உங்க இனத்துல திருமணத்துக்கு பெண்கள்லாம் ஈஸியாக கிடைக்கிறாங்களா?
ஓ,
இது எல்லாம் பேசி போய் கொண்டு
உங்க இனத்திலே கிடைக்கிறாங்க இல்லையா?
வேலை நார்மலாக வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ ட்ரை பண்ணி தான் இருக்காங்க. நிறைய பேர் இப்போ ஐடி அதில் தான் செய்கிறாங்க இப்போ.
ஐடி வேலைக்கு போகிறாங்க.
ஓ ஓ ஓ
ஓ, அதில் நல்ல வருமானம் தானே. ஓகே, வெளிநாட்டு போகிறதுக்கும் விருப்பம் இருக்கா உங்களுக்கு?
வெளிநாடு போகிறதுக்கு பெருசாக இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே இன்கம் வந்து ஓரளவு வருது.
நீங்கள் வந்து
அதில் இல்லை, நிறைய பேர் கனடா போகிறாங்க.
இல்லையா, எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா?
கனடா போகிறாங்க நிறைய பேர்.
கனடா போகிறாங்க. ஐயா வணக்கம், உங்கள் பேர் என்ன ஐயா?
வேணா.
நீங்களும் burgher தானா?
ஓ,
burgher. உங்கள் வீடு எது ஐயா?
என்ன இருக்கு?
இதான் உங்கள் வீடு.
ஓ,
ஓகே, என்ன வேலை செய்கிறீங்க ஐயா?
இப்போ சும்மா இருக்கும்.
முதல்ல என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
முதல் வேலை காப்பேன் வேலை.
கார்பெண்டர் வேலையா?
ஓ,
ஓ, பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பசங்களுக்கெல்லாம் போர்ச்சுகீஸ் தெரியாது அப்படித்தானே ஐயா?
தெரியாது.
உங்கள் பேர பசங்களுக்கும் தெரியாதா?
தெரியாது.
ஓஹோ,
வீட்டை எங்களை பேரண்ட்ஸ் எல்லாம் காய்ச்சாங்க.
இருங்க ஐயா, உங்களுக்கு தெரியும், உங்கள் மகனுக்கு தெரியுமா போர்ச்சுகீஸ்?
மகனுக்கு தெரியாது, தெரியாது.
உங்கள் பேர பசங்களுக்கும் தெரியாது. உங்கள் தலைமுறையோட முடியுது.
முடிஞ்சுது.
நாம் அனாதை, இந்த வீட்டில் அனாதையாக இருக்கிறோம்.
யாரு?
நான் தான்.
ஏன் என்ன பசங்க உங்களை பார்த்துக்கல, வெளியே போயிட்டாங்களா?
அவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்களோட வேலைக்கு அவங்க செய்வாங்க.
அவங்கள வெளியே அவங்க பார்ப்பாங்க, நாம நம்ம வெளியே
நம்மளோட வேலையை பார்த்தா சரி.
ம். ஓ, இவரும் பர்கரா?
ஓ.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் காப்பெண்ட வேலை செஞ்சேன்னா இப்போ விட்டுட்டேன்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
4 பேர்.
4 பசங்க. ஆ சரிங்க.
நான் 2 பொட்டையும் 2 ஆம்பளையும்.
ஓ சரி சரி. நீங்கள் ஏதாவது அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கணுமா? உங்கள் இனத்தை காப்பாற்றுறதுக்கோ இல்லை உங்கள் மொழியை காப்பாற்றுறதுக்கோ உங்கள் கலாச்சாரத்தை காப்பாற்றணுன்ற அதுக்காக ஏதாவது?
அது சொல்ல இயலாது.
ஆ, உங்கள் இனம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிட்டே வருது இல்லை?
ஓம் ஓம் ஓம், அழிஞ்சு போகுது.
பரங்கி இனம் அழிஞ்சு போகுது.
ஓ, அழிஞ்சு போகுது, அழிஞ்சு போயிட்டு. முதல்ல இருந்தாங்க கன பேர் இந்த இடையில் இதெல்லாம்
ம்
ஏரியா தான் எல்லா
பரங்கியாக்கள் தான் இருந்த, burgher தான் இருந்தவங்க.
ம்
பரங்கியாக்கள்.
இந்த ரோட்டில் அங்கிருந்து மார்க்கெட் மட்டும் burgher தான்.
ம் ம்.
இப்போ எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு.
அதாவது கோயில்களுக்கு பக்கத்தில் முழுக்க burgher.
அழியறதுக்கு என்ன காரணம்? வேற கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? வேற வேற இடத்துல கல்யாணம் பண்ணி போயிடுறாங்களா?
ஓ, மாறி மாறி கல்யாணம் பண்ணி கொள்கிறாங்க. தமிழாக்கள் பரங்கியாக்களை, பரங்கியாக்கள் தமிழாக்களை, இப்படி மாறி மாறி இது செஞ்சு கொள்கிறாங்க.
ஆ. இப்போது இந்த பெரியவரின் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தாரை சந்தித்து பேசலாம்.
உங்களோட பெயர்?
என் பேர் நிரோஷன்.
அவரோட மகன் நீங்கள் இல்லையா?
மகன்.
Okay okay. எத்தனை நீங்கள் அண்ணன் தம்பிக்கு எத்தனை பேர்?
நான் ஒரு ஆள் தான்.
நீங்கள் ஒரு
எனக்கு ஒரு சன் இருக்குது, நான் மேரி பண்ணியிருக்கிறேன்.
என்ன வேலை செய்கிறீங்க?
நான் மோட்டார் ரீவைண்டிங் செய்கிறேன்.
இங்கேயே பார்த்துக்கிறீங்களா?
ஓ, இதான் பார்த்தேன்.
ஓ, இங்கேயே. ஓ,
எல்லாம் ரிப்பேர் பண்ணுறேன்.
எல்லா மோட்டார்.
எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் எல்லாம் ரிப்பேரிங் செய்கிறேன். மற்ற மோட்டார் ரீவைண்டிங் செய்கிறேன்.
Super super. இவங்க வந்து உங்களுக்கு என்ன ஆகணும்? இவங்க உங்களோட ஒய்ஃப்.
வைஃப்.
ஓகே.
ஆ,
உங்கள் பேர் மேடம்?
என் பேர் ஆன்.
ஆன். ஓகே. பிறப்பால் நீங்கள் burgher தான்.
நாங்களும் ஓ burgher.
உங்கள் அப்பா அம்மாவும் burgher தான்.
ஆமாம்.
அவங்க வீட்டுக்குள்ளே என்ன மொழி பேசுவீங்க?
நம்ம tamil தான் பேசுவோம்.
tamil இல்லையா? அடுத்த தலைமுறைக்கு வந்து போர்ச்சுகீஸ் மறந்துட்டீங்க.
ஓ, தெரியல. ஓ, ஆனால் ஆமாம்.
இவர் தான் உங்கள் மகனா? ஓகே. பேர் என்னப்பா?
Agrecious Washington Speck.
Okay okay. என்ன வேலைக்கு போகணும் எதிர்காலத்தில்? என்ன ஜாப்?
Engineer.
Engineer ஆகணுமா?
அவங்க
மட்டக்களப்பில் burghers என்றழைக்கப்படும் இந்த பரங்கியர்களின் சங்க கட்டடம் இது.
சொந்தமாக வாங்கி கொண்டு இதெல்லாம் அந்த நிகழ்ச்சி நடத்துறது
நம்மளுடைய Archives of Hindustan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.